வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். டிவைன்சி அவளொரு எழுத்துப் பறவை. அழகான வார்த்தைகள் அவளது வாளாக, அறிவார்ந்த உணர்வுகள் அவளது ஆசானாக, அவளின் எண்ணங்கள் இனிய இசையாக, அவள் எழுதும் வார்த்தைகள் வாழ்க்கையின் வெளிச்சமாக. அழகான வார்த்தைகள் அவளது வாளாக, அறிவார்ந்த உணர்வுகள் அவளது ஆசானாக, அவளின் எண்ணங்கள் இனிய இசையாக, அவள் எழுதும் வார்த்தைகள் வாழ்க்கையின் வெளிச்சமாக. கனவுகள் காகிதத்தில் கரைந்தன, கவிதைகள் உயிரோடு நடந்தன. ஒரு உலகம் அவளின் எழுத்தில் பிறந்தது. அவள் எழுதி வாழ்த்திய ஒவ்வொரு புத்தகமும் புகழின் பாதை ஆனது. கனவுகள் காகிதத்தில் கரைந்தன, கவிதைகள் உயிரோடு நடந்தன. ஒரு உலகம் அவளின் எழுத்தில் பிறந்தது. அவள் எழுதி வாழ்த்திய ஒவ்வொரு புத்தகமும் புகழின் பாதை ஆனது. இன்று அவளது புத்தகமோர் பறவையாக பறக்கிறது. உண்மைகள், உணர்வுகள், உயிர்கள் எல்லாம் அதில் ஒலிக்கின்றது. இன்று அவளது புத்தகமோர் பறவையாக பறக்கின்றது. உண்மைகள், உணர்வுகள், உயிர்கள் எல்லாம் அதில் ஒலிக்கின்றது. ஒரு பெண்ணின் எழுத்து இன்று காலத்தின் குரலாக மாறியது. பாராட்டும் கரங்களும் பெருமை மழையும் இன்று அவளை தேடியது. ஒரு பெண்ணின் எழுத்து இன்று காலத்தின் குரலாக மாறியது. பாராட்டும் கரங்களும் பெருமை மழையும் இன்று அவளை தேடியது. டிவைன்சி எழுத்தின் தேவி, கற்பனையின் சின்னம். அவள் எழுதிய வார்த்தைகள் ஒலிக்கும் கற்பனையின் நதிகள். புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கமும் அவளின் உயிரின் ஓவியம். கல்வி, கனவு, நம்பிக்கை அனைத்தும் ஒன்று சேர்ந்ததாய். டிவைன்சி எழுத்தின் தேவி, கற்பனையின் சின்னம். அவள் எழுதி வாழ்த்திய ஒவ்வொரு புத்தகமும் ஒலிக்கும் கற்பனையின் நதிகள். புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கமும் அவளின் உயிரின் ஓவியம். கல்வி, கனவு, நம்பிக்கை அனைத்தும் ஒன்று சேர்ந்ததாய். வாழ்க அவளது எழுத்து, வளர்க அவளது புகழ். பரவி பறக்கட்டும் அவளின் புத்தகங்கள் நூலகங்களின் முதல் நெஞ்சங்கள் வரைக்கும். வாழ்க அவளது எழுத்து, வளர்க அவளது புகழ். பரவி பறக்கட்டும் அவளின் புத்தகங்கள் நூலகங்களின் முதல் நெஞ்சங்கள் வரைக்கும். அன்புடன் உங்கள் பெருமையில் பங்கு கொண்ட அருமை தம்பி. நன்றி.